அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். உங்கள் அனைவரையும் இந்த பக்தி யோக தியான இலவச வகுப்பிலே பங்கேற்பதற்காக அழைக்கின்றேன். மூட நம்பிக்கைகளில் சிக்காமல் உண்மையை தேடி பயணிப்பதற்கு ஒரு அரிய வாய்ப்பு. தெய்வீக ஆத்மாக்களே, இந்த இலவச பயிற்சி வகுப்பிலே பக்தி, யோகா மற்றும் தியானம் பற்றி விரிவான விளக்கங்களும் உங்களுடைய அனைத்து விதமான ஆன்மீக கேள்விகளுக்கான பதில்களும் கிடைக்கும். எத்தனை பரிகாரங்கள், எத்தனை வழிபாடுகள், எத்தனை கடவுள்கள், ஆனால் இவற்றில் எதிலும் மன நிம்மதியோ மகிழ்ச்சியோ இல்லை. போதும். மன நிம்மதியை பெற, இறைவனை சரியான வழியிலே அடைய முறையான பயிற்சியும் விளக்கங்களும் முற்றிலும் இலவசமாக உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே அன்புள்ளங்களே, இந்த வகுப்பிலே இணைந்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளுகின்றேன். உங்களுடைய அன்பு சகோதரன் அருண்குமார். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது மூன்று எட்டு பூஜ்ஜியம் எட்டு ஐந்து ஒன்று இரண்டு இரண்டு இரண்டு. ஒரு லிங்க் கொடுக்கப்பட்டுள்ளது. அது முகநூல் லிங்க், ஃபேஸ்புக் லிங்க். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் செய்தால் அங்கே உங்களுடைய அனுமதி விண்ணப்பம், அதாவது உங்களை நீங்கள் ரெஜிஸ்டர் செய்து கொள்வதற்கு, இந்த வகுப்பிலே சேர்வதற்கு நீங்கள் இந்த அனுமதி படிவத்தை முழுமையாக பூர்த்தி செய்து கீழே சப்மிட் என்ற ஒரு பாக்ஸ் இருக்கும், அதை கிளிக் செய்தால் அதற்கு பிறகு ஒரு வாட்ஸ்அப் லிங்க்கு அங்கே வரும். அந்த வாட்ஸ்அப் லிங்கை நீங்கள் கிளிக் செய்தால் உங்களை இந்த வகுப்பிலே சேர்த்து கொள்வதற்கான அனுமதி, அதற்கான ஒரு பாக்ஸ் கீழே உங்களுக்கு தோன்றும். அதை கிளிக் செய்தால் நீங்கள் இந்த வகுப்பிலே இணைவதற்கான ரெஜிஸ்ட்ரேஷன் வெற்றிகரமாக வெற்றிகரமாக முடிந்துவிடும். அந்த அனுமதி ஏற்றுக்கொள்ளப்பட்ட பிறகு உங்களுக்கு அதற்கான பதிலும் உங்களுக்கு உங்களுடைய வாட்ஸ்அப்பில் வந்து சேரும். நன்றி. இலவசமாக இந்த பயிற்சி வகுப்புகளிலே இளைஞர்களும் மற்றும் அனைவரும் பங்கேற்று பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வகுப்பு தொடங்குகின்ற தேதி உங்களுக்கு அறிவிக்கப்படும். நன்றி.